கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக உன்னத பாட்டின் புத்தகம் 5வது அதிகாரம் வசனம் 2 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நான் நித்திரைபண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். நம்முடைய ஆண்டவருடைய ஏக்கத்தின் கதறுதலை நாம் கேட்டோம். நம்முடைய ஆண்டவர் நம்மை அழகாய் கூப்பிடுவதை நாம் இங்கே கேட்டோம். என் சகோதரியே, என் உத்தமியே, என் பிரியமே, என் புறாவே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என் மீது உங்கள் மீது எப்படிப்பட்ட ஒரு பாசம், ஒரு நேசம் அவர் வைத்திருக்கின்றார். நீ கதவை திற. அன்பானவர்களே, நாடு உங்களுக்கு இதய கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். சீக்கிரமாய் திறக்க வேண்டும். அவர் சொல்வார், என் தலை பனினால் நனைந்து கொண்டிருக்கிறது, கதவை திற. உலகத்தின் மக்களுடைய பாவத்தின் பாரம், கீழ்ப்படியாமை, உலகத்தின் இச்சைகளுடைய தாக்கம் நம் ஆண்டவருக்கு அதிக பாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனை பார்த்து கதவை திற, கதவை திற என்று அவர் தட்டி கொண்டே இருக்கிறார். உத்தமியே, சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, நீ கதவை திற. ஆனால் சாக்கு போக்கு சொல்கிறோம் பிரியமானவர்களே. அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்கள், 6வது வசனத்தை. நான் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், அது எப்படி நான் திரும்ப எடுத்து உடுப்பேன்? என் பாதத்தை கழுவினேன், எப்படி நான் அழுக்காக்குவேன் என்று சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தேவன் கதவின் துவாரத்தின் வழியாக கையை நீட்டினார். அது பார்த்த உடனே உள்ளம் கவர்ந்தது.
ஒரு செய்தியை கேட்ட உடனே ஒரு தாக்கம் நமக்கு ஏற்படுகிறது. ஆனாலும் கதவை திறக்க தாமதித்துக் கொண்டிருக்கிறோம். என் நேசருக்காக நான் கதவை திறந்தேன், ஆனால் என் நேசரோ அங்கு இல்லை, அவர் போய்விட்டார். எப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான சூழ்நிலை பாருங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் கதவை தட்டும்பொழுது திறக்க வேண்டும். அவர் மீண்டும் துவாரத்து வழியாக நம்மீது வைத்திருக்கிற அக்கறையின் காரணமாக அவர் கையை நீட்டி திறக்கும் பொழுதும் நாம் திறக்காவிட்டால் அவர் போய்விடுவார் பிரியமானவர்களே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் அவனை கைவிட்டால் ஒரு பரிதாபமான சூழ்நிலை பிரியமானவர்களே. அன்பான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவர் தரக்கூடிய செய்தி, நம் நேசர் கதவை தட்டுகிறார். இதோ வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளாக வாசம் பண்ணுவேன் என்று சொல்கிறாரே. கதவை தட்டும் பொழுது திறந்து கொடுங்கள், அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணுவார். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்கள் இதய கதவை தட்டி கொண்டிருக்கின்றீர். நாங்கள் சாக்கு போக்கு சொல்லாதபடி உடனே திறப்பதற்கு பலனை கொடுங்க ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளே காத்துக்கொள்ளுங்க, எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.